ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் எதர்ச்சியாக தான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். எங்கள் அம்மா கொஞ்சம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு பயிர் நட்டிருந்தாங்க. அப்போ அது வந்து கொடியாக போய் தட்டுக்கு மேலே வரைக்கும் போயிட்டு, சரியா? அப்போது தட்டில் போய் பார்ப்போம், பயிர் கிடக்குதானே பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் தட்டுக்கு போகிறோம். ஆனால் அங்கே போனதில் நிறைய பயிர் எங்களுக்கு கிடச்சிருக்குது. இது எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நாளத்தைக்கு கூட்டு வைக்கிறது தக்கன கிடச்சிருக்குது. அதான் இது வந்து ஒரு கெமிக்கலை யூஸ் பண்ணாதனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு இந்த பயிரெல்லாம் வளர்க்க பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மரத்தில் எல்லாம் படர்ந்து போயிட்டு அது கொஞ்சம் நல்லா ஹைட் ஆகிட்டு, தட்டில் பெய்யும் ரொம்ப ஹைட்டு. அதனால் நிறைய பயிர் ஒன்றும் பறிக்கலை, கைக்கு எட்டுறது தக்கனை தான் பறிச்சிருக்கிறோம். அதுவும் அங்கங்கேயா ஒளிஞ்சு ஒளிஞ்சு கிடக்குது. அதான் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இதுதான் இந்த தடவை கிடச்ச பயிர். நிறைய கிடச்சிருக்கு. இனி ஒரு 2 நாளத்தை பயிர் கூட்டு வைக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends.